டொய்லெட் இல்லை, கரண்ட் இல்லை, சாப்பாடு இல்லை.
எடுத்த பணத்தை கூட எடுக்கிறதுக்கு வழி இல்லாம இருக்கோம்.
இன்னைக்கு இந்த நாலஞ்சு நாள் அந்த பணத்தை வந்து பார்த்தாங்களா, எடுத்தாங்களா, கதைச்சாங்களா?
எத்தனாம் தேதி போனுச்சு இந்த இது தேதி? இருபத்தி
ஒண்ணுமே இல்லையே. இதுவரையும் யாரும் வந்து இன்னைக்கு தானே எல்லாம் வராங்க.
செகண்ட் இருபத்தி ஏழா இருபத்தி எட்டா?
இங்க வர்றவங்க போறவங்க தான் இதெல்லாம் செய்யறாங்க.
இருபத்தி எட்டு நைட்டு.
மத்தவங்க யாரும் எடுக்கல இது வரைக்கும்.
எத்தனை பேருமா இறந்துருக்காங்க எல்லாம்?
இருபத்தெட்டு நைட்டு தான் நடந்துச்சு.
பதினோரு பேர் இறந்துருக்காங்க.
ஒன்பது நாற்பத்தஞ்சு இருக்கும் இந்த சம்பவம் நடக்கையில. சம்பவம் நடந்த அடுத்த நொடியே எங்களை எல்லாம் வெளியாக சொல்லி ரெண்டாம் நம்பர் லைத்துல உள்ளவங்க வெளியாகிட்டோம்.
அது மூணு பேர் உயிரோட இருக்காங்க.
ஆனா இது வரைக்கும் நாங்களும் இதுல நாய போகுதுன்னு சொல்லி யாருமே எதுக்குமே வந்து ஓட்டு வாங்க வராங்க, எந்த இதுவுமே செஞ்சு கொடுத்தது இல்ல. இன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து இன்னைக்கு தேதி எத்தனை, அது வரைக்கும் அந்த பதினோரு மையத்தை மீட்க முடியாம தான் எங்க ஆளுங்க அதுக்கு இருக்கு. அதே கொஞ்சம் சுட சுட மீட்டிருந்தா அந்த உடம்பு அப்படி சேதப்பட்டு நாங்க பார்த்திருக்க
முப்பது தேதி ஆச்சு.
பதினோரு பேர் இறந்துருக்காங்களா?
மாட்டோம். பதினோரு பேர் எட்டையாகி இறந்திருக்காங்க. அதுவரை இன்னமும் இந்த மூணு மையத்தை எங்களால எடுத்துக்க முடியாத நிலைமையில தான் நாங்க இருக்கிறோம்.
இஸ்டேட் துறமாறு அவங்க எதுவும் செய்யல.
எஸ்டேட் வரமானவங்க இன்னைக்கு தான் வந்தாங்க.
இஸ்டேட் தூரமா இருக்க வந்து எல்லா
நாங்கள்
இன்னைக்கு தான் வந்தாங்க,
உதவியும் இன்னைக்கு வந்து உதவி கொடுத்தாங்க.
போனது இன்னைக்கு தான் வந்தாங்க.
இன்னைக்கு
இன்னைக்கு தான் வந்தாங்க,
அங்கராங்கட்டில் போலீஸ்ல கூட நேற்று தான் வந்தாங்க.
தான் வந்தாங்க. நாய போனதுல இருந்து இன்னைக்கு தான் வந்தாங்க.
இந்த இன்னைக்கு மூணு பேர் வந்திருக்காங்க.
ஸ்டேட் வர மாதிரி இன்னைக்கு
இப்ப
இன்னைக்கு தான் வந்து பாத்திருக்காங்க.
தான் வந்தாங்க.
இப்ப நாங்க போயிட்டு இருந்தும் ஃபீல்டுல உள்ளவங்க வந்தாங்க.
நேற்று மூணு பேர் வந்து நாங்கள் ஒரு பொடி எடுத்து வச்சிருந்தோம். ஒரு
ஃபீல்டுல உள்ள மாத்தியா மாதிரிலாம் வந்து பார்த்தாங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது. தூரமாரு இன்னைக்கு பெரிய தூரம் இன்னைக்கு தான் வந்தாரு. வந்து எல்லாம் பார்த்து அந்த பேர் லிஸ்டுகளை எடுங்க, அதுக்கான முடிஞ்ச உதவி செய்யறோன்ட்டு போயிருக்காங்க.
பெரியதோட பார்த்துட்டு
ஆனா இந்த இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை வந்து இதோ இன்னும் வரைக்கும் இந்த மையத்தை எடுக்கணும்னு ஆர்வமா யாரும் வந்தது இல்லை. இந்த பொடிங்களா சேர்ந்து எடுத்தது தான் இந்த ஆறு மைய ஆறு ஏழு எட்டு மையமும் பொதுமக்கள் எடுத்த
எல்லா பொதுமக்கள் தான் எல்லா பணிகளையும் செய்யறாங்க.
பொதுமக்கள் தோண்டி எடுத்தது தான்.
மையம் தான் இந்த மையம். மத்தபடி யாரும் இத அரசாங்கத்திலேயோ இல்ல போலீசாலேயோ இந்த மையம்
இப்ப ரெடி எடுத்துட்டு வந்திருக்கானே.
நான் லொடி வரலாம், நீ லொடி வரலாம்.
எடுக்கப்படல. இது வந்து ஒரு இளைஞர்களா சேர்ந்து எடுக்கப்பட்ட மையம் தான்.
ஆ லொடி அந்த வரலாம் ஒதுக்கியாச்சு.
இப்ப ஆறு ஏழு எட்டு ஒன்பது சடலங்கள் எடுத்து போட்டிருக்கு. அது பொடி இளைஞர்களால எடுக்கப்பட்டது தான்.
மரம் போட்டு மரம் ஒதுக்கியாச்சு.
ஆனா இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் செய்யக்கூடாது. யாரா இருந்துமே செஞ்சா வந்து வந்து கண்காணிப்பா பாருங்க. இந்த மக்கள்களை இப்படி செய்யாதீங்க. எங்களுக்கெல்லாம் கதைக்க கூட தெம்பு இல்லை, அந்த அளவுக்கு நாங்க நொந்து போயிட்டோம்.
தெம்பு இல்லாம
இந்த உடம்புகளை எங்களால பார்க்க முடியல. நாங்க அப்படி எடுத்து போடும்போது கை இல்லாம கால் இல்லாம மூஞ்சி சேதாரமா பாக்குறோம், நாத்தடிச்சு பாக்குறோம். அவ்வளவுதான் சொல்ல முடியும். அந்த இடத்துல நிக்க எல்லாம் நாத்தடிச்சு பாக்குறோம் அந்த உடம்புகளை.
அடையாளமே தெரியல, அவங்களோட அடையாளமே தெரியல, கோயிலாவட்ட அடையாளமே.
ආ පොඩි මමත් මේවා දන්නේ නැහැ ඔය දැන්.
මේ එරනාලු බලපන්. මේ බලපන්. මෙච්චර ලස්සන එන්න පුළුවන් නේ.
මෙතන පාරක් තිබ්බද කියලාත් හොයාගන්න බෑනේ මේ නුවර පාර.
කොයිද බං යන්නේ? උසිරේ පොගිදු උසිරේ.